ஹாய், இன்னைக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஹல்வா ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு 400 கிராம் சர்க்கரைவள்ளி கிழங்கு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இது வந்து வெல்லம் தூள் பண்ணின வெல்லம், முந்திரி, தேவையான அளவு நெய். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இந்த கிழங்கை வச்சு ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிழங்கையும் தோல் சீவி வச்சாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வெல்லத்தை போட்டுக்கிறேன், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டிட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு. இதில் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து முந்திரி பச்சையாக போட்டுக்கிறேன். நான் வறுக்கலை, பச்சையாக போட்டால் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி, இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இந்த சைடில் கொஞ்சம் அப்படி பூத்து வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். போதும். ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு அல்வா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலில் ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்குல பணியாரம் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு புளிக்குழம்பு செய்யலாம், பொரியல் பண்ணலாம், நிறைய டிஷ் செய்யலாம். அது நல்லாயிருக்கும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.